அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செய்கிற non veg recipe நல்லா மணக்க மணக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு மசாலா பவுடர் போதும். இந்த ஒரு மசாலா பவுடரை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா வித non veg recipeக்கும் சேர்த்து செய்யலாம். நீங்கள் செய்கிற ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மசாலா பவுடர் அரைக்கிறதுக்கு பேனில் முப்பது கிராம் போல் பட்டை சேர்த்துக்கிறேன். இது கூடவே இருபது கிராம் போல் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பதினஞ்சு கிராம் போல் கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பொருளெல்லாம் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். கேஸை பாதி ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வறுத்து கொடுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா பொருள் எல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இந்த மசாலா பவுடரை அரைச்சி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் நல்லா கெடாமல் சூப்பராக இருக்கும். நீங்கள் பிரியாணி செய்யும்போது பாய் வீட்டு பிரியாணி டேஸ்ட்டு வர்றதுக்காக இந்த மசாலா பவுடர்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஒரு கிலோ பிரியாணி அளவுக்கு நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்பவே வாசனையாகவும் அந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் நல்லா வறுபட்டு நல்லா கலர் மாதிரி இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நம்ம வறுத்து சேர்த்த மசாலா பொருள் எல்லாம் ஆறட்டும். திரும்பவும் இதே பேனை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேனில் மல்லி முப்பது கிராம், மிளகு பதினஞ்சு கிராம், ஜீரகம் பதினஞ்சு கிராம் போல் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். கேஸை பாதி ஸ்லோ ஃபயரில் வச்சு வறுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலா பொருளெல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி நல்லா வறுபட்டு வரும். நீங்கள் மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு இந்த மாதிரி எந்த non veg பொருள் செஞ்சாலும் இந்த பொடியிலேருந்து ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போல் நீங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த கிரேவியோ குழம்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்த மல்லி, மிளகு, ஜீரகம் எல்லாம் நல்லா வறுபட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டே இருக்கிற பட்டை கிராம்பு ஏலக்காவோட இந்த மல்லியும் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா ஆறின பிறகு நல்லா நைஸான பவுடர் பதத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலா பவுடர் நல்லா நைஸாக இந்த அளவு இருக்கணும் பாருங்கள். இப்போ ஸ்பூனில் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மசாலா பவுடரை அரைச்ச பிறகு இதோட வாசனை அப்படி ஒரு மணமாக இருக்குங்க. அரைச்ச இந்த மசாலா பவுடரை ஒரு பாட்டிலோ இல்லாட்டினா ஏர் டைட் கண்டெய்னரோ இருந்தால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் கெடாமல் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு சிக்கன் கிரேவியோ மட்டன் கிரேவியோ செய்கிறதா இருந்தால் வெறும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி தனி மிளகாத்தூள் மட்டும் சேருங்க. அது கூடவே இந்த மசாலா பவுடர் அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் போல் சேர்த்து நீங்கள் வதக்கி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் chicken biryani, mutton biryani, veg biryani எந்த பிரியாணி ஐட்டம் செஞ்சாலும் இந்த மசாலா பொருள்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போல் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஒரு மசாலா பவுடரே போதுங்க. நீங்கள் எல்லா வித non veg recipeக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி மசாலா பவுடரை அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.